ஆதியிலே தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். மேலும் மோசேயின் காலத்தில் 10 கட்டளைகளில் 4வது கட்டளையாக ஓய்வு நாளை ஆசரிக்கும்படி தம் ஜனங்களுக்கு கட்டளையிட்டார். அப்படியானால் நாம் எப்போது வரை ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும்? இதை நமது இரட்சகரும் நமது விசுவாசத்தின் தரநிலையுமாகிய இயேசுவின் வார்த்தைகளின் வாயிலாக உறுதி செய்வோம். சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். நீங்கள் ஓடிப்போவது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராத கடைசி மாபெரும் உபத்திரவம் குளிர்காலத்திலோ ஓய்வு நாளிலோ நிகழாதபடிக்கு நாம் ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார். காரணம், குளிர்காலத்தில் இருக்கும் குளிரான காலநிலை பரிசுத்தவான்களின் துன்பத்தை அதிகரிக்கும். அப்படியானால் கடைசி உபத்திரவம் ஓய்வு நாளில் நிகழாதபடிக்கு ஜெபியுங்கள் என்று இயேசு ஏன் சொன்னார்? ஏனென்றால் ஓய்வு நாளில் கடைசி உபத்திரவம் ஏற்பட்டால் பரிசுத்தவான்களால் தேவனுக்கு முழுமையான ஆராதனையை செலுத்த முடியாது. கடைசி உபத்திரவம் நிகழும் உலகத்தின் முடிவு வரை ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. இன்று அநேக கிறிஸ்தவர்கள் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் ஓய்வு நாள் தேவையில்லை என்று வாதிடுகிறார்கள். இருந்தாலும் நீங்கள் ஓடிப்போவது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள் என்று இயேசு சொன்னார். எனவே புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஓய்வு நாள் தேவையில்லை என்று வலியுறுத்துவது தவறானதாகவும் இயேசுவின் போதனைகளுக்கு முரணானதாகவும் இருக்கிறது. எனவே நீங்கள் ஓடிப்போவது மாரிக்காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்லியபடி உலகத்தின் முடிவு வரை நாம் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும்.